உஹத் போர்க்களத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. எந்த அளவுக்கு என்றால், ஒரு வதந்தி பரவியது, அல்லாஹ்வின் தூதர் வஃபாத்தாகி விட்டார்கள் என்று. ஆனால் தீனார் குடும்பத்தை தீனார் குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண் ஓடோடி வர்றாங்க, மதீனாவிலிருந்து ஓடோடி வர்றாங்க. சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, அருமை தோழர்களே, அல்லாஹ்வின் தூதர் எப்படி இருக்கிறாங்க? அவங்க சொன்னாங்க, நலமாக இருக்கிறார். அப்போது அந்த மக்கள் சொன்னார்கள், இந்த போர்க்களத்திலே, இந்த போரிலே உம்முடைய கணவர் இறந்து விட்டார், ஷஹீதாகி விட்டார். இந்த போரிலே உம்முடைய தகப்பனார் தந்தை வஃபாத்தாகி விட்டார், ஷஹீதாகி விட்டார். இந்த போரிலே உம்முடைய மகன் இறந்து விட்டார். அன்பானவர்கள் இந்த செய்தியை கேட்கிறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் ஓதிவிட்டு மேலும் வேகமாக முன்னேறி போறாங்க. எந்த அளவுக்கு என்றால், அவங்க கேட்கக்கூடிய ஒரே வாசகம், நான் அல்லாஹ்வுடைய தூதரை பார்க்க வேண்டும், அவர்கள் நலமாக இருக்கிறார்களா, அது என் கண்ணால் பார்க்க வேண்டும் என்று அந்த மைதானத்திலே அலைந்து அல்லாஹ்வின் தூதரை பார்க்கிறார்கள். பார்க்கும்போது சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? காலத் குல்லு முசீபத்தின் பாத கஜலலும். அந்த பெண் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் உங்களை என் கண் குளிர பார்த்த பிறகு எனக்கு இருக்கக்கூடிய எத்தனை முசீபத்துகள், கஷ்டங்கள், சிரமங்கள் இருக்கிறதோ அனைத்தும் எனக்கு லேசாகிவிட்டது. இதற்கு பிறகு எனக்கு எந்த கவலையும் இல்லை என்று சொல்றார்கள். எப்படிப்பட்ட ஒரு அன்பு, எப்படிப்பட்ட ஒரு நேசம்! அன்பானவர்களை சிந்தித்து பாருங்க. அவருடைய குடும்பத்திலே தகப்பனார் இறந்து விட்டார், கணவன் இறந்து விட்டார், மகனார் இறந்து விட்டார். அவர் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, அல்லாஹ்வின் தூதர் எப்படி இருக்கிறார்கள்? அவர்கள் நலமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் என் கண் குளிர்ச்சி, என்னுடைய அங்கம் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று அவர் வெளிப்படுத்துகிறார் என்றால் அல்லாஹ்வின் தூதர் மீது எந்த அளவுக்கு அன்பு காட்டியிருக்கிறார்கள் சிந்தித்து பாருங்கள். இப்படித்தான் சஹாபாக்கள், சஹாபி பெண்மணிகள் அனைவரும் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் அளவுக்கு அதிகமாக நேசித்தார்கள். அளவுக்கு அதிகமாக நேசமல்ல, அவர்கள் எதையெல்லாம் சொன்னார்களோ அப்படியே இத்தா செய்வார்கள். அந்த அளவுக்கு சஹாபாக்கள் உருவாகி இருந்தார்கள்.